அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திச்சுட்டு வெளில வர்றப்போ துணியால தன்னுடைய முகத்தை மூடிட்டு போனதா ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியால நீங்க பார்த்துருக்கீங்க. இன்னும் ஒரு சில முக்கியமான செய்தியாளர்கள் கூட இதை பெருசா எடுத்துக்கொண்டு போயிருப்பாங்க. ஆனா நடந்ததுதான் என்ன? தமிழ்நாட்டு அரசியல் இப்போ ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. இடியாப்ப சிக்கல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எங்க ஆரம்பிச்சு எங்க போயிட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல போயிட்டு இருக்கு. திமுக கூட்டணி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அதே அளவுக்கு இருக்க வேண்டிய எதிர்கட்சியினோட கூட்டணி அப்படியே சில்லு சில்லா உடஞ்சு போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாமகவுக்குள்ள அவங்களுக்குள்ளேயே இருக்கிற பிளவு, ராமதாஸுக்கா இருக்கட்டும், அன்புமணியா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு சண்டை, அதுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனைகள் தினந்தோறும் வந்துகிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப அதிமுக சைடு அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னொரு மிகப்பெரிய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய, ஆண்ட கட்சியா இருக்கக்கூடிய, ஆள போகின்ற கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுகவுல மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், எம்ஜிஆர் காலத்துல இருந்து அமைச்சரா இருந்த செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குனாரு. பத்து நாள் கெடுவும் விதிச்சிருந்தாரு, கெடுவும் முடிஞ்சுது. கெடு விதிச்ச உடனே அவரை கட்சியில இருந்து, கட்சியில இருக்க பொறுப்புல இருந்து இபிஎஸ் நீக்கினாரு. அது மட்டும் இல்ல, அடுத்த ஒரு சில நாட்கள்லயே டெல்லிக்கு போன செங்கோட்டையன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருந்தாரு. இப்படி பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம அதிமுக பக்கம் போயிட்டு இருக்கும் போது திடீர்னு அதிமுக பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் டெல்லிக்கு போயிருந்தாரு. அங்க போயிட்டு ஆஹ் வைஸ் பிரசிடென்ட், துணை ஜனாதிபதியா இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்றிருக்கிற சி பி ராதாகிருஷ்ணனை சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து அமித்ஷாவும் சந்திச்சு பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றுச்சு. அரை மணி நேரத்துக்கு பிறகு அவர் வெளியில வரும்போது முகத்தை மூடிக்கிட்டு வந்தார், கர்ச்சிப் வச்சு முகத்தை மூடிட்டு வந்தார் அப்படின்னு பல தகவல்கள்லாம் வெளில வந்துட்டு இருந்துச்சு. அதிமுகவில் இருக்கவங்க சொல்றது ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர் வந்து முகத்துல இருந்த வேர்வையை துடைச்சாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சாதாரண ஒரு இன்சிடென்டா இருக்கலாம். அவர் சாதாரணமா முகத்துல துணியை வச்சிருந்த துடைக்கிற நேரம் பார்த்து அது கேமராவில பதிவாயிருக்கலாம். இது ஒரு சாதாரணமா கடந்து போலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அங்க அமித்ஷா கிட்ட அரை மணி நேரம் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் இப்போ மிகப்பெரிய ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காரு. பிரிஞ்சு சென்றவங்கள் அத்தனை பேர்த்தையும் அதிமுகவில சேர்க்கணும், மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மனப்பான்மையோட அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் கெடு விதிச்சது மட்டும் இல்ல, அவரு அடுத்தடுத்த நகர்வை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போயிட்டு இருக்காரு. அவருடைய குரலுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில சசிகலாவா இருக்கட்டும், டி டி தினகரனா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒருமித்த கருத்தோட இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்ப அந்த நான்கு பேரும் ஒருமித்த கருத்தோட போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பிரிந்து சென்றவர்கள் பிரிந்து சென்றவர்கள் தான் அப்படின்னு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இவங்க எல்லாத்தையும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா மாத்தணும், ஒண்ணா கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில பாஜக ஈடுபட்டு வர்றதா அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த ஒரு பிரச்சனை பூதாகரமா இருக்கிறதுனால இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை முடிவை க- கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திச்சு பேசினாரு அப்படின்னு பலரால சொல்லப்படுது. அதுலயும் இந்த சந்திப்பை பத்தி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருந்தாரு. நாங்க அங்க போயிட்டு ம உள்துறை அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சது என்ன அப்படின்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். இந்திய திருநாட்டோடைய மிகப்பெரிய உ- உய- உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சதா சொல்லியிருக்காரு. இதை மட்டும்தான் அவர் வந்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல சொல்லியிருக்காரு. வேற என்னென்ன கோரிக்கைகள் வச்சாங்க, தமிழ்நாடு சார்ந்து வேற என்ன வச்சாங்க, பிறகு தமிழ்நாடு சார்ந்தது அல்லாமல் கட்சி சார்ந்து அவர்கள் என்ன பேசினாங்க, கூட்டணி சார்ந்து அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பத்தி தெளிவான ஒரு விளக்கத்தை எடப்பாடி பழனிசாமி சொல்லவே இல்லை.